சொல்லி அடுத்து நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் உரையாற்ற வருகின்றார்கள். இந்தியாவில் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறனுக்கு மட்டும்தான் மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. திருவாரூர் மத்திய பல்கலைக்கழகத்தில் பெரும்பிடுகு முத்தரையர் பெயரில் ஆய்வு மையம் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஆய்வு மையம் அமைப்பதற்காக பலரிடத்தில் கையேந்தி நின்றேன். பலரும் என்னை துரத்தி துரத்தி அடித்தார்கள். டொனேஷன் கேட்டு வந்துட்டார்கள். அப்பொழுது எனக்கு 2 லட்சம் ரூபாய் கொடுத்த பெருமகனார் என்னுடைய அமைச்சர். லயன் பொன்னுத்துரை வேளாண் துறை இயக்குனர் 1 லட்சம் கொடுத்தார். என்னுடைய பரதன் தாய்மாமன் ராஜசேகர் எம்எல்ஏ 25,000 கொடுத்தார். திருப்பூர் பாலு 25,000 கொடுத்தார். 4 லட்சத்தை கொண்டு அந்த ஆய்வு மையத்தில் கொடுத்து இன்றைக்கு பேரரசர் பெயரில் ஆய்வு மையம் அமைக்கப்பட்டு முதல் மதிப்பெண் இருக்கின்ற பொண்ணுக்கு கோல்டு மெடல் கொடுக்கிறப்ப பெரும்பிடுகு முத்தரையர் சுவரன்மாறன் பெயரில் கோல்டு மெடல் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்திய வரலாற்றில் இன்றைய தேதியில் எந்த மன்னனுக்கும் மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆய்வு மையம் அமைக்கப்படவில்லை. இதெல்லாம் எப்படி நடந்துச்சு கேட்கிறீங்களா? அமைச்சருடைய ஆசி. அவர் அமைச்சராக நாங்க சென்னையில போய் நானும் கோபிநாத் தான் சந்திச்சோம். நாங்க பல கோரிக்கைகள் அமைச்சர் சொன்னேன், மன்னிக்கணும். ஒரு வார்த்தை சொன்னாரு, நீங்க நேமத்துல பூஜை பண்றது யாகம் பண்றது நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், அது நிறைவேறிச்சு தலைவர். நிறைவேறிச்சா? ஒண்ணுமே ஆகலையே. ஏற்கனவே 6 சட்டமன்ற திருச்சியில இருக்கு, 2 தான் இருக்குது, என்ன சொல்றீங்கன்னு கேட்டேன். நான் என்ன துறையில இருக்கு தெரியுமா? சரி சொல்லுங்க ஐயா. சுற்றுச்சூழல் துறை. அப்படின்னா என்ன தெரியுமா? மண்ணை தளபதி நம்மளிடத்துல கொடுத்து விட்டார் அப்படின்னு சொல்லி உலக பூர்வைகளை கட்டி அடிச்சுட்டு எந்த அமைச்சர் பார்க்க போனா திருச்சியில சில அமைச்சரா இருந்தாங்க, ஜாதி பேரை சொல்லிட்டு பக்கத்துல வராதம்பாங்க. அமைச்சர் சொல்லுவாரு, என்னோட புகைப்படம் எடுத்து என் சமுதாய அமைச்சர் சந்திச்சேன்னு பேசுல போடுன்னு சொல்லுவார். அரையர் புதுக்கோட்டை தான் முத்தரையருடைய அடையாளம். அரையத்தின் தலைவன் அரையன், 3 தலைகளை ஆண்டதால் முத்தரையன். அந்த ரத்தத்தில் உதித்த மெய்யநாதன், இந்த சமுதாயத்தினுடைய மெய்யநாதன். இந்த கோயிலை கட்டுவதற்காக இன்றைய வரை ஆட்சி அதிகாரத்தில் அந்த கோயில் கட்டுவதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றார். என்றைக்கும் அவரை நாங்கள் வணங்குவோம். இன்றைக்கு இந்த விழாவிற்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு இந்த விழாவை உட்கார்ந்தது காரணம் புலவர் முத்து பாபாசி ஐயா அவர்கள். அவர் சொல்லி இன்னைக்கு வர முடியல, சிஎம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கனால இவங்களை எல்லாம் சொல்லி அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். கலைஞர் விருது பெற்ற விருது கொடுத்திருக்காங்க நமக்கு சிஎம், நீங்க நிகழ்ச்சியில கலந்துக்கணும்னு சொல்லி செஞ்சு கொடுத்திருக்காங்க. அந்த வகையில சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அமைச்சருடைய எழுச்சி உரையை கேட்போம். அதன் பிறகு விருது வழங்கும் நிகழ்ச்சி இருக்கிறது. நன்றி.